கைஸ், இப்போ நம்ம ஒரு புதிய கேமை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த கேம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொருட்காட்சி, அதாவது ஒரு எக்ஸிபிஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு தேவையான ஆட்கள்லாம் நம்ம பிக்கப் பண்ணி அந்த எக்ஸிபிஷனுக்கு கொண்டு போகிறோம். எல்லாமே ஃப்ரீ தான், ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க, அந்த எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு கொண்டு போயாச்சு. ஓகே, ஃபஸ்ட் லெவல் நம்ம வின் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது இந்த ட்ரா பண்ணனால பணம் கிடச்சிருக்கு. இந்த பணத்தை வச்சு இந்த எக்ஸிபிஷனை நம்ம எப்படி டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்றது அந்த கேமு. இந்த நடந்து போகிறாரு பாருங்க, கருப்பு கூட்டு சோட்டை போட்டு அவர் தான் இதோட ஓனர். இந்த பணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாரு. இதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ராட்டை வந்து சும்மா புதுசாக வந்து நம்ம வாங்கி வைக்க போகிறோம். அதுதான் இந்த கான்செப்ட்டு. ஓகே, இப்போ இந்த கான்செப்ட் வாங்கியாச்சு. இந்த ராட்டு வாங்கியாச்சு. இப்போ இந்த ராட்டுக்கு ஆட்களை கூட்டிகிட்டு வரணும். அவங்கக்கிட்ட காசை கலெக்ட் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வைக்கணும். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், தனியாக ஆட்களை இதுக்கு விடலாம். எல்லா வேலையும் நம்ம விட முடியாதுன்றனால இதை நம்ம பணம் கட்டுறோம். இப்போ எல்லா ஆட்களும் வர்றாங்க, ஒவ்வொருத்தராக வர்றாங்க. நம்ம எல்லார்ட்டையும் பணத்தை வாங்கிட்டு உள்ளே விட்டு இந்த ராட்டெல்லாம் சுற்று போடுங்க. எல்லாரும் விஜிபி அந்த மாதிரிலாம் போயிருப்பீங்களா, அதே கான்செப்ட் தான் அந்த கேமு. பிடிக்கும் உங்களுக்கு இந்த கேமு. பார்த்தீங்களா, எல்லோரும் வாங்க வாங்க, உள்ளே கொடுங்க உள்ளே விடுங்க. காசு கொடுமா காசு கொடுமா. ஓகே ஓகே போங்க. ஆளுக்கு 1000 ரூபா போங்க, தலைக்கு 1000 ரூபா. எல்லாரையும் விட்டாச்சு. என்ட்ரன்ஸ் ஃபீஸு 1000 ரூபா வாங்கியாச்சு. இப்போ இந்த ராட்டு சுற்றுறதுக்கு தனியாக ஒரு 100 ரூபா வாங்கியாச்சு. போங்க போங்க போங்க. எல்லா பணத்தையும் கலெக்ட் பண்ணி வேறு ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணி வேறு ஒரு ராட்டு வாங்கணும். மேன் பவரை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதாவது இந்த ராட்டுக்குன்னு ஒரு ஆளை விட்டுட்டோம்னா அந்த ஆள் வர்ற ஆளை போகிற ஆளாக 100 ரூபா வாங்கிட்டு விட்டுருவார்ல, நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம்ல. அதான் அந்த கான்செப்ட். இப்போ எல்லா பணத்தையும் கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம்? பஸ்ஸில் போகிறோம். மறுபடியும் ஆளை கூப்பிட்றதுக்கு போகிறோம். ஓகே வாங்க, தெரு தெருவாக அலையக்கூடாது. அதுக்குன்னே ரோட்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ரோட்டில் அந்த வண்டியை ஓட்டிகிட்டு போனோம்னா ஒவ்வொரு ஸ்டாப்லேயும் ஆட்கள் இருப்பாங்களா, அவங்கள அப்படியே பிக்கப் பண்ணி நம்ம அழகாக தூக்கி மல்லாக்கா கொண்டு போக வேண்டியதான். பார்த்தீங்களா, ஏறிட்டாங்களா? நல்லா இருக்கா வண்டி? நல்லா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டாப்லேயும் ஆளை ஏற்றியாச்சு. பொறுமையாக போகணும். அத்தாடி ஜோலியை முடிச்சிட்டானே, அவ்வளோ பேரையும் பல்லாக்கப்படுத்து தவக்கா மாரி ஆக்கிட்டானே. போச்சா, அவ்வளோ பேரும் மறுகையா. ஆஹா, இந்த மாதிரி தான் வண்டி ஓட்டக்கூடாது, போக்கிங்களா? பொறுமையாக போகணும். இப்போ அடுத்த ஸ்டாப்பில் ஏற்றுங்க. அடுத்த ஸ்டாப்லையும் ஆட்கள் நிற்கிது. பொறுமையாக ஏற்றணும், பொறுமையாக பொறுமையாக. கரெக்டாக அங்கே போய் நின்னா தான் ஆட்கள் ஏறுவாங்க. வந்துருச்சு, நம்ம லொக்கேஷன் வந்துருச்சு. நம்ம இந்த கேமோட இந்த லொக்கேஷனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேர் வச்சிடலாம். எப்படி விஜிபி அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி பேர் வைக்கலாமா, இல்லை அது என்னது மிஸ்கினா கிஸ்கிந்தா அந்த மாதிரி பேர் வைக்கலாமா, நீங்களே சொல்லுங்கள். அடுத்த ரவுண்டில் ஆட்களை கூட்டு போக போகிறோம். ஏறுங்க ஏறுங்க. ரோடை கிராஸ் பண்ணும்போது கவனமாக பண்ணணும். பாருங்க, ஆள் போகிறாரு பாருங்க. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. போ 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 போ. எப்படி வண்டியை ஓட்டினா தான் நம்ம ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிறுத்து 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 நிறுத்து. சொல்ல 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 சொல்ல. அவ்வளோ பேரும் ஏற்றணும், அப்படின்னா தான் காசு கிடைக்கும். ஓகே, வா, எல்லாரும் ஏற்றியாச்சு. இப்போ நம்ம பயணம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறது. இதான் லாஸ்ட் ஸ்டாப்பு. இதில் ஆட்களை இன்னும் 2 ஸ்டாப் இருக்குது. ஆமாம், ஆட்களை ஏற்றி நம்ம எக்ஸிபிஷனுக்கு போகிறோம். நம்ம எக்ஸிபிஷனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துங்க, ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா? வாவ், இந்த ஆட்களையும் ஏற்றியாச்சு. இப்போ அங்கே போய் ஆளாக இறக்க போகிறோம். அவ்வளோ பேரையும் இறக்கியாச்சு. இப்போ அவங்கள ஏய் நம்ம புது பஸ்ஸு கிடைக்கணும்னா இன்னும் 50% சம்பாதிக்கணும்.
பாருங்க, பஸ்ஸில் வச்சு காரில் ஒரு விஐபி வேறு வந்திருக்காரு. நம்ம அதுக்கு முன்னால் அவ்வளோத்தையும் இன்வெஸ்ட் பண்ணணும். சும்மா ஆளை கூட்டு போய் வச்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு விளையாட்டு காட்டலைன்னா எப்படி? அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ பலூன் செக்ஷனுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். பலூன் செக்ஷன் கிடைச்சிடுச்சு. எல்லா மக்களும் வராங்க பார்த்தீங்களா? எல்லாருக்கும் காசை வாங்கிட்டு பலூன் கொடுக்க வேண்டியதான். இப்போ என்ன பண்ணணும்? என்ன பண்ணலாம்? இந்த அவ்வளோ வரையும் காசு வாங்கிட்டு உள்ளே விடுவோமா? என்னடா என்ன செய்கிறதுனே தெரியலையே. பணம் கொட்டோ கொட்டோன்னு கிடச்சிருக்கு. இதில் ஒரு ஆளை விட்டுட்டோம்னா அவரே எல்லாத்தையும் பாரு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிடுவார். எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டாம்ல. அதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? இந்த கேமை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகிடலாம். பாருங்கள், இவரே எல்லா இடத்துலையும் போய் கலெக்ட் பண்ணுறதுக்கு போயெல்லாம் ஒரு ஆளை நியமிச்சிடலாம். அதுக்கு என்ன தேவணும்? அந்த ஆளுக்கு தேவையான சம்பளத்தை கொடுக்கணும்ல, அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை போட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இவரே பலூன் செக்ஷனுக்கு போகிறாரு. எல்லாருக்கும் பலூன் கொடுக்குறாரு, காசு வாங்குறாரு. பலூன் காலியாக போச்சு. இப்போ பலூன் அவர் ஊதணும். பலூன் ஊதுற ஆப்ஷன் அவர் பணத்தை மட்டும் கலெக்ட் பண்ணிக்கிட்டாரு. இப்போ பலூனை ஊதியா ஊதி குடியா அப்படின்னா கொடுக்க மாட்டேன்றாரு. குடியா அப்போ தான் எல்லாரும் பலூன் வியாபாரம் ஆகும். ஊத ஆரம்பிச்சிட்டாரு. பலூன் ஊது, புஸ்கே புஸ்கே ஏ புஸ்கே ஏ புஸ்கே ஏ புஸ்கு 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 புஸ் புஸ் புஸ். ஒரு பலூன் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பலூன் புஸ்கு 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 புஸ்கு. ஓகே, இப்போ பலூன் செக்ஷனுக்கு ஓகே ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு கொடுத்தாச்சு. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? அவ்வளோ பேருக்கும் பலூன் கொடுத்தாச்சு. சரி, நெக்ஸ்ட் செக்ஷனில் யார் இருக்கான்னு பெண்டிங் பார்ப்போம். வரக்கூடிய அனைத்து கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபைடாக வைக்கணும். அப்படின்னா தான் கூட்டம் வரும், நமக்கு கல்லா கட்டும். ஓகேங்களா? வாங்க, இப்போ இதுக்கு ஒரு ஆளை போட்டுருவோம். ஆளுக்கு பணத்தை இறக்கு. ஓகே, இந்த ரவுண்டு வந்துருச்சா? இதுக்கு அப்புறம் ஒரு பணம் கட்டினா தான் வந்து அந்த ஆளை நம்ம நியமிக்க முடியும். இப்போ வாங்க, இப்போ இந்த பணத்தை கொண்டுட்டு இந்த ராட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகே, இது ஒரு பெரிய ராட்டு, இதுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்னும் பணம் சேர்க்கணும். அது வரைக்கும் இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இருக்கிற ஆளை சாட்டிஸ்ஃபைடு பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்கலாம். ஓகே, ஒரு விஐபி வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நம்ம கவனமாக பார்த்துங்க. பாருங்க பாருங்கள், இவரே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். இதேமாரி நீங்கள் தப்பு பண்ணாதீங்க, எல்லாரையும் கவனிக்கணும். வாங்க, எல்லாத்துக்கும் டிக்கெட் எடுத்து இப்போ உள்ளே விடணும். இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவாங்க, என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் கோவப்பட்டுட்டு வெளியில் போயிடுவோம்ல. அந்த மாதிரிலாம் கஸ்டமரை பண்ணக்கூடாது. பாருங்கள், இவரே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கு முன்னால் யாரையுமே வேலையை நியமிக்கல. ஒரே ஒருத்தன் மட்டும் பால் போட்டுக்கிட்டு இருக்கான், அவனை மட்டும் தான் நியமிச்சிருக்காங்க. சரி, இவர் பணத்தை சேர்த்தோன்னே என்ன செய்தாருன்னா பார்ப்போமே. நீங்கள் பாருங்கள், இவரே பலூன் செக்ஷனுக்கு போய் பலூன் கொடுத்து அதுலேயும் பணம் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஆக இவர் வந்து சிறு தொழில் பண்ணுற மாதிரி இப்போ தான் வளர்ந்து வராரு. இவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனா தட்டி விடுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லா வேலையும் இவரே பண்ணுறாரு. இப்போ அந்த ஃபுட்டு இருக்கு, அந்த ஃபுட் ஸ்டெப்பு அந்த பாருங்கள், இந்த ஆள் இருக்கார் பார்த்தீங்களா? இவரே எல்லா வேலையும் பண்ணுறாரு. அதுக்கு பின்னால் ஒரு ஆள் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் போய் அவர் பணம் கட்டினாருன்னா இப்போ ஒரு ஆள் மேன் பவர் கிடச்சிரும். ஓகே, அதை எப்படி நீங்களே பார்த்து நீங்கள் கேம் ஒர்க் அவுட் விளையாடும் போது நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இவர் பணம் சேர்க்குறதுலே தான் குறியாக இருக்காரு. எல்லா வேலையும் இவரே பண்ணுறாரு. ஓகே, இது நமக்கு ஃபஸ்ட்டு டைம் அப்படின்ற.